Hi friends, welcome to Ensamayal Ulagam. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப சாஃப்டான சப்பாத்தி ஈஸியாக எப்படி செய்யலான்னு தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சப்பாத்தி வந்து நிறைய பேருக்கு எப்படி பிசைஞ்சு சுட்டாலுமே ஹார்டாக இருக்குங்க. நல்லா சாஃப்டாக சப்பாத்தி வந்து வராது. அதுக்கு ஒரு ஈஸியான tips தாங்க இது. ஒரே ஒரு வாழைப்பழம் எடுத்துக்கோங்க. அதை வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு ஒரு ஃபோர்க் ஸ்பூன் வச்சு நல்லா இந்த மாதிரி மசிச்சு எடுத்துக்கோங்க. கட்டிகள் எதுவும் இல்லாமல் நல்லா இந்த மாதிரி மசிச்சுக்கணுங்க. இப்போ இந்த பழத்தை ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். இந்த வாழைப்பழத்துக்கு கூட நான் ரெண்டரை கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துறேங்க. நீங்கள் வந்து ரொம்ப அதிகமாக பிசைறீங்க அப்படின்னா ரெண்டு பழமாக கூட சேர்த்திக்கிங்க. கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்திக்கிறேன். எப்பவும் போல் ஃபஸ்ட்டு நல்லா உப்பை கலந்து விட்டுட்டு பழத்தோடு சேர்த்து பிசைஞ்சுக்கலாங்க. தண்ணி எதுவும் சேர்த்த வேணாம். அதே மாதிரி முதலே வந்து ஆயில் சேர்த்தணும்னு அவசியம் இல்லைங்க. இப்போ நம்ம பழம் சேர்த்தாமல் இருந்தோம் அப்படின்னா ஆயில் சேர்த்து ஃபஸ்ட்டு பிசையலாம். பழம் சேர்த்திருக்கிறதுனால பழத்தோட மட்டும் பிசைஞ்சிட்டு அதுக்கு அடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சுக்கலாங்க. இறுக்கமாக கெட்டியாக பிசைய வேணாம், நல்லா இலகியே பிசையலாம். சப்பாத்தி தேய்க்கும் போது லைட்டாக அந்த மாவை வந்து தூவி விட்டு தேய்ச்சோம் அப்படின்னாலே ஒட்டாமல் வருங்க. அதனால நல்லா இலக்கமாகவே பிசைஞ்சு எடுத்துக்குங்க. லாஸ்ட்டாக எல்லாம் பிசைஞ்சு முடிச்சுட்டு கொஞ்சமாக வந்து எண்ணெய் சேர்த்துனா போதுங்க. ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் போதும். அந்த மேலே மட்டும் லைட்டாக தடவி விட்டால் போதுங்க. அதிகமாக சேர்த்த தேவையில்லை. சப்பாத்தி மாவு பிசைஞ்ச உடனே வந்து தேய்க்கக்கூடாதுங்க. ஒரு கால் மணி நேரமாவது ஊற விட்டுருங்க. அப்படியே மூடி வச்சு ஒரு கால் மணி நேரம் விட்டுருங்க. அதுக்கப்புறம் தேய்ச்சிங்க அப்படின்னா நல்லா சாஃப்டாக வருங்க. சப்பாத்திக்கு வந்து மாவு தேய்க்கிறது அப்படி தாங்க. வர மாவு போட்டு எப்பவும் போல் தேய்ச்சிக்கலாம். நான் வந்து கொஞ்சம் லேயர் லேயரில் உள்ளே வரணுங்க. அப்போ வந்து இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதனால நான் என்ன பண்ணேன்னா ஃபஸ்ட்டு சும்மா ரஃப்பாக விரித்து விட்டுருங்க. ஒரு ரெண்டு சைடும் வந்து ஒரு ரெண்டு தடவை தேய்ச்சி லைட்டாக இந்த மாதிரி விரித்து விட்டுருங்க. அதுக்கு அடுத்தது அப்படியே வந்து பேப்பர்லாம் மடிப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி ரெண்டாக மடித்து அதுக்கப்புறம் நாலாக மடித்து உங்களுக்கு எப்படி தோணுதோ அந்த மாதிரி மடிச்சுக்குங்க. மடிச்சுட்டு மறுபடியும் வந்து அந்த வரமாவை வந்து மேலே தூவி விட்டு இப்போ வந்து கரெக்டாக நீங்கள் நல்லா வந்து விரித்து விட்டுக்கலாங்க தேய்ச்சி. இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது உள்ளே வந்து நல்லா லேயர் லேயராக கிடைக்கும். கொஞ்சம் ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா மாவு மட்டும் லைட்டாக தூவி தேய்ச்சிக்குங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனே மேலே வந்து எண்ணெய் ஊற்றக்கூடாதுங்க. ஒரு சைடு வந்து லைட்டாக வந்து அந்த ஈரப்பதம் போகணும். அதுக்கப்புறம் திருப்பி போட்டு அதுக்கு அடுத்தது ஊற்றிக்குங்க. எண்ணெய் அதே மாதிரி ஊற்றுறத விட இந்த மாதிரி லைட்டாக தேய்ச்சி விட்டாலே போதுங்க. ரெண்டு சைடும் எண்ணெய் தேய்ச்சி விட்டுட்டிங்க அப்படின்னாலே நல்லா வந்து பார்த்திங்கன்னா அப்படியே உப்பி பூரிக்கெலாம் எப்படி உப்பி வருமோ அந்த அளவுக்கு வந்து நல்லா புஸ்ஸுன்னு வரும். செம்ம சாஃப்டாக இருக்குங்க. சப்பாத்தி வந்து எப்படி தேய்ச்சி போட்டாலுமே உங்களுக்கு வந்து சாஃப்டாக வரல, பிசைய தெரில அப்படின்னா கண்டிப்பாக இந்த tips நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு சப்பாத்தி வந்து உப்பி வரதுலேயே தெரியுங்க எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இன்னொன்று இந்த மாதிரி நாலாக மடித்து நீங்கள் வந்து தேய்ச்சி போடும்போது நல்லா உங்களுக்கு உள்ள லேயர் லேயராகவும் கிடைக்கும். சப்பாத்தி வந்து உங்களுக்கு நல்லா ஹார்டாக தான் வருது, சப் தேய்க்க தெரியல அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த tips ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சாஃப்டாக வருங்க. ஒரே ஒரு பழம் மட்டும்தான் சேர்த்திருக்கேன், வேறு எதுவும் இல்லை.
உங்களுக்கு நான் வந்து பிச்சும் காமிக்கிறேன். இப்போது ஒரு கையிலே இந்த மாதிரி பிச்சை வந்து நமக்கு பிக்க வரணுங்க. அதே மாதிரி உள்ளே வந்து உங்களுக்கு நான் எடுக்கும்போதே தெரியும், உள்ளே வந்து ஒரு நாலு லேயர் அப்படியே வந்திருக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.